இன்னைக்கு வந்து சளியை விரட்டுறதுக்காக கற்பூரவள்ளி கார குழம்பு வைக்க போகிறோம்.
பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி.
நம்ம இன்னைக்கு இந்த தக்காளி வெங்காயம் இல்லாமல் பூண்டு அதிகமாக பயன்படுத்தி இன்னைக்கு இந்த காரக்குழம்பு செய்ய போகிறோம்.
வள்ளினாலே அழகுதான், இதுலேயும் கற்பூரவல்லி அழகோ அழகு, அவ்வளோ ஒரு சுவை.
ம்
குழந்தைங்களுக்கு தெரியாமல் சாதா வீட்டில் இருக்கிற குழம்பு மாதிரி கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. அதாவது இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாரம்பரியமான இன்னைக்கு வந்து சளியை விரட்டுறதுக்காக கற்பூரவள்ளி கார குழம்பு வைக்க போகிறோம்.
பெண்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குணங்களும் அதை சார்ந்த கற்பூரவல்லி காரக்குழம்பும்.
ஆஹா
பெண்களுக்குன்னு சொன்னீங்களே, என்னென்ன
ஆ சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
பெண்களுக்கு நன்மைகள் ஐயா, நாலு எனக்காக எடுத்து விடுங்க ஐயா.
ஏன்
நீ
நாளா
ஆண்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
ஆண்களுக்கு இது அவ்வளோ முக்கியத்துவம்.
சொன்னது நீங்கள் தான், நீங்கள் தான் சொல்லணும்.
அதாங்க.
ஒன்று சொல்கிறேங்க ஐயா,
ஆ
ம்
கற்பூரவல்லி ஜூஸ் குடித்தா உடம்புக்கு நல்லது.
வள்ளி
இது வந்து ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து அதிகமாக யூஸ் ஆகும். அது ஐயா தான் கொஞ்சம் மருத்துவ மூலியமாக சொல்லுவாங்க, நம்மளுக்கு அந்த அளவில் வராது.
அப்போ மூடிட்டு இருக்க வேண்டியதா இல்லையா?
வராது எதுக்கு சொல்லணும்?
எதுக்கு சொல்கிறீங்க?
இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லியை வச்சு ஒரு மருத்துவ குழம்பு தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த கற்பூரவல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து பேர் வந்து இன்னொரு பேர் ஒன்று உண்டு, ஓமவல்லி.
ஓமவல்லி.
ம் ஓமவல்லி தான் ஆதி காலத்துலேருந்து கூட்டின்னு வந்தாங்க.
ஓமவல்லி
நடுவில் அது கற்பூரவல்லியாக எல்லாருக்கிட்டையும் பரவி இன்றைக்கி கற்பூரவல்லி தான் எல்லாருக்கும் பரவிடுச்சு. பாதி பேர் வீட்டில் இது இருக்கும், இந்த செடி இருக்கும். ஆனால் இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது.
கம்பல்சரி இருக்குண்ணா
இது சொல்லப்போனால் ஒரு மூலிகை செடின்னு சொல்கிறாங்க. இது நமக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா மார்சளி, மார்சளி பிடிச்சிக்கிறவங்களுக்கு, இரும்பல் இருக்கிறவங்களுக்கு, அதுவும் வறட்டு இரும்பல் வரவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டிங்கன்னா உடனடியாக குணமாகும்.
சரி, ஆமாம், வரட்டு இரும்பல்
இந்த மழை காலம் வெயில் காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்லாம் ஒரு நாலு இலையை நம்ம மென்று அப்படியே பச்சையாக சாரோடு சாப்பிட்டா இந்த வருமுன் காப்போம்ன்ற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து அதிகமாக நம்ம உடம்புக்குள்ளே சேருது.
பாதுகாத்துக்கலாம்.
அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்கு நல்ல ஜீரணத்தன்மையும் இது வந்து கொடுக்குது. அஜீரண கோளாறுலேருந்து இது வந்து விடுபடுதுன்னு இந்த மாதிரி பல நன்மைகள் இந்த கற்பூரவல்லியில் இருக்குது. முடிஞ்ச அளவில் நீங்கள் வீடியோவிலும் சர்ச் பண்ணி பாருங்கள். நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்களும் சொல்கிறோம்.
என்ன சார் கற்பூரவல்லி காரக்குழம்பா?
ஆமாண்ணா, பொதுவாகவே இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கும் போது தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து செய்வாங்க. நம்ம இன்றைக்கி இந்த தக்காளி வெங்காயம் இல்லாமல் அதிலே இன்னொரு மருத்துவ குணம் பார்த்தோம்னா பூண்டு பூண்டு அதிகமாக பயன்படுத்தி இன்றைக்கி இந்த காரக்குழம்பு செய்ய போகிறோம்.
நம்ம ஆர்டிஎக்ஸ் ஐயா வந்து நேரடியாக அதை எடுத்துக்கிட்டால் சாறு எடுத்துட்டா நன்மைகள் அதிகமாக இருக்குனாங்க.
ஆமாம்,
நம்ம குழம்பு சாப்பிட்றோன்னா அதோட நன்மைகள் குறைந்து விடுமா?
அதில் குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கண்ணா.
ம்
ஏன்னா நம்ம அதிலேயே போட்டு தான் வேக வைப்போம். வேக வேக என்ன ஆகணும், அதோட சாறு அந்த குழம்புலேயே தான் இருக்கும். குழந்தைங்கள்ட்ட கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், ஒரு டைம் மட்டும் தான் இந்த கற்பூரவள்ளி இலை வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் வந்து சிறு காரம் இருக்கும். அது அடுத்த டைம் கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை குழம்பா செஞ்சு கொடுத்தோம்னா கம்பல்சரி சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஏற்றுது.
கற்பூரவள்ளி ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் எடுத்துக்கணும் உடம்புக்கு, குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கற்பூரவள்ளின்றது கொஞ்சம் சூடு.
ஜூடா?
ஆமாம், வாரத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணலாம்.
ஐயா. ஐயா ஜெராக்ஸ் போட்டு எடுத்துக்கலாமா ஐயா கற்பூரவல்லியா?
ஆ இல்லை, ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கணும். அதை இதை எடுத்து குழந்தைங்களுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. கற்பூரவள்ளி கார குழம்பு பார்க்கலாம் வாங்க.
அது முன்னாடி பறிக்கணும்ண்ணா, போய்
ஆமாம்.
பறிக்கலாமா?
பறிக்கலாமா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்தில் ஆர்கானிக்காக பண்ணின்னு இருக்கோம். சும்மா ஒரு அறுபது எழுபது செடிக்கு மேலே மூலிகை செடிக்கெல்லாம் கொண்டாந்து வச்சுன்னு இருக்கிறோம். அதில் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ அந்த வரிசையில் ஏற்கனவே வந்து இதில் வந்து நாங்கள் வந்து பஜ்ஜி போட்டிருக்கிறோம். ஏற்கனவே தென்காசியில் வந்து பாபநாசத்தில் மலையில் வந்து ஆனால் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு இலை, கற்பூரவள்ளி இலை. அதில் பஜ்ஜி போட்டோம். இன்றைக்கி அதே கற்பூரவள்ளி இலையில் குழம்பு வைக்க போகிறோம்.
கிட்டத்தட்ட மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கற்பூரவள்ளி இலையை பறிக்க வந்திருக்கண்ணா.
ம் குழம்பு வைக்கிறோம். அதுக்கு வந்து இலையை பறிச்சுக்கிறோம், நல்ல இலையாக.
நல்ல இலையா நல்ல இலையா எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
இந்த மாதிரி பூச்சிலாம் இருக்கும் இல்லையா, பின்னால் தேர்க்க பாருங்கள்.
அதெல்லாம் அலசிக்கலாண்ணா.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இப்படி எடுத்து எட்டை போட்டுடுறோம்.
ஆ போட்டு
அடுத்தது நல்ல இலையில மட்டும் பறிச்சுக்கிறோம்.
பணம் மாரி எண்ணிக்க வேண்டியது தான். கற்பூரவள்ளி உடம்புக்கு நல்லதுண்ணா.
கற்பூரவள்ளி கார குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், துவரம் பருப்பு, கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய், முழு மல்லி, மிளகு, கடுகு கலப்பு, வெந்தயம், பூண்டு, புளி, மஞ்சள் தூள், கல் உப்பு, கருவேப்பிலை. இதை கூட நம்ம கற்பூரவள்ளி இலை.
போய் தோலா
தூங்கினே பண்ணாதடா, சீக்கிரம் பண்ணுறா.
தூங்கினே அப்படின்னா பண்ண முடியும். நான் கற்பூரவல்லியை நல்லா கழுவிக்கிறேண்ணா. கழுவும் போது பார்த்து கழுவுங்க, உடையும். உடைஞ்சாலும் நம்மளுக்கு நல்லா தான் குழம்புல எல்லாத்துலேயும் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா கழுவி எடுக்கிறோம்.
இப்படியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம் இல்லையா? இந்த மாதிரி இருக்கிற இலையில நம்ம நல்லா இப்படி கழுவுறோம்.
ஐயா கற்பூரவல்லி, அது மட்டும் இல்லாமல் இது கூட பூண்டையும் சேர்த்து ஒரு மருத்துவ காரக்குழம்பு ஒன்று பண்ண போகிறோம்.
வள்ளி பண்ண போகிறோம்.
ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருளை வந்து வறுத்து அரைக்கணும்.
ம்
அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு வறுக்கணும். எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. துவரம்பருப்பு வாசனையும் கடலைப்பருப்பு வாசனை நல்லா வந்துடுச்சு. அதை அப்படியே பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். அதே பாத்திரம் நல்லா சூடில் இருக்குது. இது கூட இன்னும் ஒரு மூணு பொருள் நம்ம வறுத்து அரைக்க போகிறோங்க. எண்ணெயும் இதுக்கும் கிடையாது. அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, முழு மல்லி. இது கூட நல்ல காரத்துக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய். இதையும் நல்லா வறுத்துக்கிறாங்க.
ஏன் வெடிக்குதே?
வெடிக்குதுங்களா?
ம்
இந்த அளவு வந்தால் போதுங்க. இதையும் எடுத்துக்கிறோம். இதை அப்படியே ஆற வச்சு பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துன்னு வந்துடணுங்க. அதுக்குள்ளே நம்ம வதக்கிற ஐட்டத்தெல்லாம் வதக்கி ரெடி பண்ணிக்கலாம்.
மச்சான் கற்பூரவள்ளி
வெட்டி எடுத்துக்கிறேண்ணே.
ஓகே.
வெத்தலை எடுக்கிற மாதிரி எடுக்கணும்னா ஒரே டைம் எல்லாத்தையும் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து இந்த நம்மளுக்கு இந்த காம்பு வந்து தேவை கிடையாது.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
லவ்வு,
காதல். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கிறோம்.
அவர் மாஸ்டரா நீ மாஸ்டரா?
அவர் தான் ஊற்றுறாரு.
ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கிட்ட ஊற்ற போகிறோங்க. நல்லா தாராளமாக ஊற்றி ததும்ப ததும்ப இந்த எண்ணெய் மேலே வரணும். அப்படியே
வரணும்.
இப்போ உருளி நல்லா காஞ்சிடுச்சுன்னா இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து கலப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம்,
ஓடுங்கோ
அப்படியே இது பொரியும் போது வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க.
ஓடுங்கோ.
ஒரு கால் கிலோ அளவுக்கு பூண்டு.
பூண்டு நல்லா ஸ்மெல் வருதுண்ணா.
ஐயா, நம்ம நறுக்கி வச்சுக்கிற கற்பூரவள்ளி இலை, மருத்துவ இலையை உள்ளே இறக்குறோம்.
பார்க்கும்போது ரஃப்பாக இருக்கும், வதங்கினோடனே அவ்வளோ சாஃப்டாகிடும்.
மழை சாரல் சத்தம் பறக்குதுண்ணா.
விழுந்துங்க.
இதுலேருந்து வர்ற வாசனையை நுகர்ந்தாலே போதுங்க.
ரொம்ப அவ்வளோ வாசனை வருதுண்ணா. கம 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 கமன்னு வருதுண்ணா அந்த வாசனை. மொத்த மருத்துவ குணமாக அந்த எண்ணெய் பூண்டுல தானே நிற்கிது.
நம்ம வழக்கமாக சேர்க்குற அளவுக்கு புளி இல்லாமல் அதில் பாதி மடங்கு, இப்போ ஒரு ஒரு பழம் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்தோம்னா அதில் பாதி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த மருத்துவ குணம் நம்மளுக்கு அப்படியே இருக்கும்.
அந்த கற்பூரவள்ளி இலைக்குன்னே ஒரு குணம் உண்டு. அந்த காரலோட வாசனையோடு அப்படியே வருது. இதை நம்ம முகரும் போது கூட நம்ம அந்த நெஞ்சு சளி, இந்த அடைப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா?
ம்
அடைப்புனா நெஞ்சு சொல்ல, இந்த சளியால் கொஞ்சம் மூச்சு திணறலாம், அந்த சுவாசி
மூக்கடைப்பு.
மூக்கடைப்பு.
மூக்கடைப்பு, அது சுவாசிக்கும் போது நம்ம ஃப்ரீ ஆகிடும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவு கல்லுப்பு, நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி.
ஏன் இந்த கற்பூரவள்ளி குழம்பு நம்ம வச்சுட்டு இருக்கோம், அதுவும் பூண்டு காரக்குழம்பு ஒன்று வச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து மருத்துவ குணங்கள் முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரு கற்பூரவள்ளியில் நமக்கு உடம்புக்கு தேவையான விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, மேக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இது எல்லாமே இந்த சத்து நம்ம உடம்புக்கு எல்லாமே ஒவ்வொரு பகுதிக்கு தே முக்கியமானது. இவை அனைத்தும் அடங்கி அடங்கியிருக்கு. அது இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்திகள், எதிர்ப்பு சக்திகள் நம்ம உடம்புல வந்து உருவாக்குற செல்ஸை எல்லாமே இது உருவாக்கும். அதனால் இது வந்து கிடைக்கும் போதெல்லாம் கண்ணில் பார்க்கும் போதெல்லாம் சும்மா பறித்து, சளி இருக்குன்னு இல்லை, சளி இருந்தால் தான் சாப்பிட்ணும் கூட கிடையாது.
ம் பறிச்சுக்கணும். ரெண்டு வாய ரெண்டு இலையை பறித்து வாயில் போட்டுக்கலாம்.
ரெண்டு வாய் பாட்டு போயின்னே இருக்கலாம். சாப்பிட்டு முடிக்கிறீங்க தெரியுமா, நல்லா ஹெவியாக சாப்பிட்டுன்னு ஒரு ஃபீல் இருக்கும்போது கூட நீங்கள் கண்டதெல்லாம் போட்டு இது டேப்லெட்லாம் போட்டுன்னு இருக்கிறோம், செரிக்கல எனக்கு மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டோம், அந்த மாதிரி நேரம் நாலு இலையை போட்டால் செரிமான பிரச்சனை நமக்கு இருக்கவே இருக்குது.
ஜீரா
அவ்வளோதானுங்க.
அவ்வளோதாங்க. இன்னும் நல்லா இது கொதிக்கணும். நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம காத்திருக்கணும். ஸோ அந்த நேரத்தில் கருவேப்பிலை அப்படியே முழு முழு கருவேப்பிலையை காம்போடு இறக்கிக்கிறோம், அதோடைய வாசனையோடு சேர்த்து.
மனமணக்கதையா.
சூப்பராக வருதாயா.
ம்
இன்னும் நம்ம அரைச்ச பவுடரை சேர்த்தோன்னா அட்டகாசமான நமக்கு ஒரு காரக்குழம்பு கிடைக்கும். காரக்குழம்புன்னு சொல்ல முடியாது.
அந்த கற்பூரவல்லியோட வாசனையே இல்லை இப்போ, இந்த வாசனையே இல்லை.
ஆமாம், அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா வதங்கி அந்த புளி தண்ணி ப்ளஸ் நம்ம குழம்புக்காக சேர்த்த தண்ணியோட சூப்பராக ஏறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பொடியை சேர்த்தோன்னா இன்னும் அட்டகாசமான ஒரு பூண்டு மருத்துவ குழம்பு நமக்கு கிடைக்கும்.
கற்பூரவள்ளி இலை பார்த்தோம்னா ஆரம்பத்தில் பார்த்தோம்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதை நல்லா வதங்கும் போது நல்லா சாஃப்ட் ஆயிரும். நல்லா சாஃப்டாகி அது மருத்துவ குணம் மொ மொத்தமும் இப்போ அந்த சாறில் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலா மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக வைக்க போகிறோம்.
பொடி சேர்த்த உடனே அப்படியே குழம்பே மாறும் பாருங்க, குழம்பு தன்மையே மாறும் பாருங்க. அப்படியே
அவ்வளோதானே.
முன்னாடியே நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம் பவுட்ரு. அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் கூட அவசியம் கிடையாது. நல்ல மனம் இந்த குழம்புல இறங்கினாலே போதும். அந்த எண்ணெய் மேலே வரணும். நம்ம ஊற்றின மே நல்ல எண்ணெய் முதல்ல ஊற்றின நல்ல எண்ணெய் இப்போ கடைசியாக மேலே ஏறி வர முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணால் குழம்பு ரெடி.
நான் ஆர்டிஎக்ஸ் ஐயா, கற்பூரவல்லி கார மருத்துவ குழம்பு சாப்பிட்றலாம்ல?
சொல்லுங்க ஐயா. சாப்பிடலாம் ஐயா, பக்காவா.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் வந்துருச்சு.
ம் வந்துடுச்சு ஐயா. கற்பூரவள்ளி வாசனை அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அந்த காரம் இல்லாமல் இந்த குழம்பு நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா ஒரு நல்ல ஒரு மருத்துவ குழம்பு சாப்பிட்ட சுவை நமக்கு கிடைக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் கிடைக்கும்.
ம் கற்பூரவள்ளி.
கற்பூரவல்லிண்ணா
கற்பூரவல்லி கார குழம்பு
ஆ, இருமல், சளி, தொண்டை கரகரப்பு எல்லாத்தையும் எடுக்கக்கூடியது.
இருக்கு அவனுக்கு. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி வாசம் கஸ்தூரி வாசமா.
அந்த வள்ளி இல்லை, இது கற்பூரவள்ளி.
புஷ்பாடா புஷ்பா,
மூஞ்சில இப்போ பூச்சி மருந்து அடிக்காதா?
பைத்தியம் பிடிச்சிருக்கு அது லாய்க்கு.
அந்த பாட்டு கேட்ட வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணா.
ஏன்டா அப்படி பண்ணுற?
ஏன்டா டேய், நல்லா இருந்தது, இந்த மாதிரி ஆகிட்டியாடா. அவன் பாட்டை கேட்ட உடனே அது என்னமோ ஆகி போச்சு பாடுறா. ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவத்தே.
புஷ்பாடா ஏஞ்சரா.
அது டா இல்லடா, டி
புஷ்பா டி டாயில் ரோசி
ரோசி.
ஓ ரோசியா,
வாசம். அவன் சொன்ன மாதிரி கஸ்தூரி வாசம் கிடையாது, கற்பூர வள்ளி வாசம். வேற லெவல் மிரட்டுது.
எங்கும் வீசும்.
டேஸ்ட் பார்த்துடலாமா?
இந்த மாரி பூண்டை அள்ளி வச்சா யாருக்கு தான் தோணாது.
ம் ஆ
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், வாங்க வாங்க ஐயா.
ம் குடிங்க.
இந்த தடவை அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் நாங்கள்.
ஓஹா,
தெரியுது
நான் டீ சாப்பிட்டு வந்துட்டார்.
ஓ அதான்
நண்டு வலைக்குள்ள போன மாதிரியே உங்கள் கைகள்லாம் பார்த்தா தெரியுது எனக்கு.
செம்மையாக இருக்குது கார குழம்பு. ம் ம்
மருந்து குழம்புன்றோம் பார்த்தீங்களா, அட்டகாசமான மருந்து குழம்பு மாதிரி தான் வருது.
கிராமத்தில் ஜல குழம்பும்பாங்க, அந்த மாதிரி இருக்குது.
குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கே கொடுக்கலான்னு சொல்ல வர்றாருண்ணா.
ஆமாம்.
குழந்தைங்களுக்கு தெரியாமல் சாதா வீட்டில் இருக்கிற குழம்பு மாதிரி கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ நல்லது இருக்குது உடம்புக்கு. இந்த மாதிரி முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போது அந்த கற்பூரவள்ளி இலை அப்படியே அழகாக தட்டுப்படுதுன்னா அதோட ஃபீல் வந்து அந்த மருத்துவ குணம் அப்படியே நம்மளுக்கு அந்த உணர வைக்கிது. ஒவ்வொரு டைம் சாப்பிடும் போதும் அதோடைய தன்மை அப்படியே நம்மளை உணர வைக்கிற அளவுக்கு வித்தியாசமான மருத்துவ குழம்பு தான்.
வள்ளினாலே அழகு தான், இதுலேயும் கற்பூரவள்ளி அழகோ அழகு, அவ்வளோ ஒரு சுவை, அவ்வளோ ஒரு ஆசை ஆசை
ம்.
ஆசையா?
குழம்பு டேஸ்ட்ண்ணா. சாப்பிட்றியா?
இல்லை இல்லை, நீ சாப்பிடு. பாருங்க, மருத்துவ குணம் மிக்க பாரம்பரிய உணவுலாம் வருஷம் வருஷம் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னும் நிறையா காத்துக்கின்னு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.
உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்கிறது, இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு வெறும் இலையை கட்டுறாரு, உங்களுக்கு கடுப்பாக இல்லை?
சாப்பிட்றது யாருன்னு தெரியும் அவங்களுக்கு.